கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்னல் கபர, கபர் இருக்குதே, இந்த கபர் இம்மா அன் யகூன ரௌலத்தன் மின் ரியாதில் ஜன்னah அவ் ஹுஃபரத்தன் மின் ஹுஃபரின் நீரான். சொன்னார், கபூர்ல கொண்டு போய் அடக்கம் வச்சா பார்த்தா வெறும் ஒரு குழி மாதிரி தான் இருக்கும், குழி ஒன்று இருக்கிற மாதிரி தான், குழியில அடக்கிக்கிறோம், மூடிட்டு வந்தாச்சு. சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒன்று இது சுவர்க்கத்தினுடைய பூஞ்சோலையாக இருக்கும் அல்லது நரக படுகொலியாக இருக்கும் சொன்னார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஒவ்வொரு மையத்திலையும் ஞாபகப்படுத்தக்கூடிய விஷயம். நல்ல இடத்துல நாங்க கேட்கணும், யா அல்லாஹ் ஃபனஸ்அலுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அன் யஜ்அல குபூரனா ரியாதம் மின் ரியாதில் ஜன்னah, சுவர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிறியா அல்லாஹ், எங்க ஒவ்வொருத்தர கபூரையும் சுவர்க்க பூஞ்சோலையாக ஆக்கிறியா அல்லாஹ். அல்ல இடத்துல கேட்கணும். கபூர்ல கொண்டு போய் அடக்கினா ரெண்டு வாசல் தான் துறப்படும். ஒன்று நரகத்துடைய வாயல் அல்லது சுவர்க்கத்துடைய வாயல். சுவர்க்கத்துடைய வாயல் துறஞ்சா துறப்பட்டுச்சா நல்ல மனிதர் மௌத்தாக இருக்கிறார், கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. மின் நஈமிஹா வ ரைஹானிஹா, அதனுடைய அந்த சுவர்க்கத்தினுடைய சுகண்டி, அதனுடைய தென்றல், அதனுடைய இன்ப காட்சிகள் காட்டப்பட்டு கொண்டிருக்கும். கெட்ட மனிதரா அன்புக்குரியவர்களே, போக போற இடம் நரகமா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மின் அதாபிஹா வ மின் சமூமிஹா, அதனுடைய அதாப், அதனுடைய வேதனை முக்கூட்டி அட்வான்ஸ் காட்டப்படும், கபூருக்கே காட்டப்படுவது. இப்ப போக போற இடம் நரகம், இப்ப போக போற இடம் சொர்க்கம். எனவேதான் அன்புக்குரியவர்களே, ஒரு மோமின் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்ட அவன் ரப்பி அகிமிஸ்ஸாஆ, அவசரமாக கியாமத்தை கியாமத்தினால வர வச்சிரியா அல்லாஹ் என்று துஆ கேட்டுக்கொண்டிருப்பானாம். ஒரு மூமின் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டா, காவிர் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டா, லா துகிமிஸ்ஸாஆ, கியாமத்தை வர வச்சிடாதே, இதே இவ்வளவு பெரிய பயங்கரமாக இருக்குது, அதுக்கு பின்னால கியாமத்து வந்து அதுக்காக நரகம் போனா என்ன கட்டம். அந்த கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அமல்கள் என்ன அமல் என்பதை இதுக்கு பின்னால தான் சொல்ல போற அன்புக்குரியவர்களை அவதானமாக கேட்டுக்கொள்வோம். ஏன் நாங்க இதை கேட்கிறோம் என்றா, இந்த அமலை செஞ்சு உலகத்துல வெற்றி அடங்கி கபருடைய வெற்றி மறுமையுடைய வெற்றி அடையிறது. முதலாவது அமல், இது அல்லாஹுடைய நாட்டம், பிமஷியத்தில்லாஹ், அல்லாஹுடைய நாட்டத்தால் இந்த அமலை மூணு அமலையும் நாங்கள் செய்வோம் என்றா, அப்படின்னா இந்த மூணு செஞ்சுட்டா போதும், அதுக்கு பின்னால வேற ஒன்றும் செய்யக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. அன்புக்குரியவர்களே, அல் அமலுல் அவ்வல் அத்துஆ. துஆ உலகத்தில் அதிகமாக துஆ செய்யறது. துஆ இருக்குதே, இது ஆயுதம், முஸ்லிமுடைய முஃமினுடைய ஆயுதம். சிலாஹுல் முஃமின் துஆ, சிலாஹுல் முஃமின், முஃமினுடைய ஆயுதம் அது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு துஆவை அதிகமாக சொல்ல சொல்லி செய்ய சொல்லி வேண்டி இருக்கின்றார்கள். அன் நஸ்தஈத பில்லாஹி மின் அஸாபில் கப்ர், குறிப்பாக அஸாபுல் கப்ரை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி துஆ செய்ய.
அன்புக்குரியவர்களே, நாங்கள் எல்லாரும் தொழுகிறோம். தொழுகையில தஷஹூத் ஓதுறோம், அத்தஹியாத். தொழுகையுடைய கடைசி அத்தஹியாத்துல கடைசி துவா ஒன்று சலாத்துக்கு முன்னால செய்கிறோம். இது என்ன துவா? அன்புக்குரியவர்களே, அந்த துஆவை அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நார் வஅஊது பிக மின் அஸாபில் கப்ர் வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வஅஊது பிக மின் ஃபித்னத்தி ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜால். துஆ செய்றோமா இல்லையா? மஸீஹ் தஜ்ஜால், அஸாபுல் கப்ர், நார், நரகம், உலகத்தினுடைய மறுமையினுடைய வாழ்க்கையினுடைய ஃபித்னா. அன்புக்குரியவர்கள், இதெல்லாம் எல்லாத்தை விட்டும் பாதுகாப்பு தேட சொல்லி அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நார் வஅஊது பிக மின் அஸாபில் கப்ர் வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வமின் ஃபித்னத் வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். மஸீஹுத் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். இதை கடைசியாக ஓதுறோம். தஷஹூத் அத்தஹியாத்துல பூர்த்தியாக துஆ பாடமாய்க்கிறோம். பூர்த்தியான துஆ இருக்குது அன்புக்குரியவர்களே, அந்த துஆல காட்டினா. எனவே நாங்க ஒவ்வொரு தொழுகையில வளமையாக கடைசியில நாங்க இதை ஓதுறோம், ஓதி சலாம் கொடுக்கிறோம். ஏன்? அல்லாஹ்விடத்துல நதமன்னா நர்ஜு நஸ்அல், அல்லாஹ்விடத்துல ஆதரவு வைக்கிறோம், கேட்கிறோம், மண்டாடுறோம். ஏன்? யா அல்லாஹ், இந்த அஸாபுல் கபரை விட்டு எங்களை பாதுகாத்து. எனவே அத்துஆ சிலாஹுல் அவ்வல் அவ்வல் சிலாஹ், முதல் ஆயுதம். துஆவை அதிகமாக கேட்கணும். யா அல்லாஹ், இந்த கபருடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்துறியா. அதிகமாக கேட்க கேட்க கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாப்பார். அடுத்தது இரண்டாவது அல் அமலு ஸானி அல் அமலு ஸாலிஹ். இரண்டாவது அமல் சாலிஹான அமல். சாலிஹான அமல் முத்லகன், பொதுவாக பொதுவான சாலிஹான அமல்கள், அதிகமாக நல்ல அமல்கள் செய்கிறது. நாங்க செய்யக்கூடிய அமல்கள் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்குது அன்புக்குரியவர்களே. கபூர்ல கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்டா தொழுக பக்குவமா தொழுகிறாரு. இந்த ராசி தலைமாட்டுக்கு வரும் தொழுக, தஅதி ஸலா இந்த ராசி, அவருடைய தலைமாட்டுக்கு வார அமல் தொழுக. இந்த தொழுகையுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. கபூர்ல கொண்டு போய் அடக்கம் செஞ்சு எல்லாரும் போயிட்டதுக்கு பின்னால, மூடினதுக்கு பின்னால வருது தொழுக. சும்மா தஅதி சியாம் அன் யமீன், அவன வலது பக்கம் நோன்பு வருகிறது. தஅதி ஜகா அன் யசி அன் யசாரி, அவருடைய இடது பக்கம் ஜகாத் வருகிறது. நோம்புல பக்குவம் இருக்குதா? ஜகாத்துல பக்குவம் இருக்குதா? தொழுகையில பக்குவம் இருக்குதா? சும்மா இந்த ரிஜிலை கால் மாட்டுல என்ன வருது? தஅதி சதகாத், சதகாக்கள், கொடுத்த சதகாக்கள். வஸிலத்துல் அர்ஹாம் வபிர்ருல் வாலிதைன், உம்ம வாப்பாவை அழகான முறையில பார்த்தாரு, அதுவும் வரும். வசிலத்துல் அர்ஹாம், உறவை பேணினார், வரும். வசாயிரு தாஆத், ஏனைய அமல்கள், ஸ்பெஷல் அமல்கள் கபூர்ல வரும்.
அன்புக்குரியவர்களை, இப்ப இந்த நேரத்துல அதாபு செய்யப்படுறதுக்கு அதாபு என்ன செய்யும்? அவர் அவரை கபூர்ல கொண்டு போய் அடக்கினா பல பாகத்தால வாரத்துக்கு முயற்சி செய்து மின் கிபலிர் ரஅஸ், தலையின் பக்கமாக, மின் ஜிஹத்தில் யும்னா, வலப்பக்கமாக, எடப்பக்கமாக, கால் பக்கமாக, இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் வார நேரத்தில் மனஅத்துஹு ஸலா அஸ்ஸியாம் வகஃபதி ஸகா, ஜகாத்து தடுக்கும் அதுட பக்கத்தால வார நேரம், நோன்பு தடுக்கும் அதுட பக்கத்தால வார நேரம், தலை பக்கத்தால வரக்கோல தொழுக தடுக்கும், கால் பக்கத்தால. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மின் இந்திய கதமைஹி சாயிருல் அமால், எல்லா அமல்களும் தடுத்து அப்படியே விரட்டிடும். இப்ப அதாபுல் கபரிலிருந்து பொதுவான விசேஷமான இந்த அமல்கள் இவரை பாதுகாக்கு. அமல்ல அன்புக்குரியவர்களை ஞாபகப்படுத்த மறந்துட்டு சூரத்துல் முல்க் ஓதுறது, சஜிதா ஓதுறது. அன்புக்குரியவர்களே, இதுவும் அதாபுல் கபூர்ல இருந்து எங்களை பாதுகாக்குது. அதே போல ஒவ்வொரு நாளும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதாம தூங்க மாட்டாங்க. இந்த பழக்கத்தை எங்களுக்கு கொண்டு வரும். அதே போல மூணாவது அமல் தான் சில பாவங்கள் இருந்து எங்களை நாங்க பாதுகாத்துக் கொள்றது. அதுல ஒரு பாவம் தான் கல் கீபா, புறம் பேசுறது, வன் நமீமா, கோல் கதைக்கிறது, புறம் கோல் கதைக்கிறது. அதை போல சிறுநீர் கழிச்சிட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்துல பொடுபோக்கு செய்யக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கும். சிறுநீர் கழிச்சிட்டு அழகான முறையில சுத்தம் செய்யணும், பூர்த்தியான முக்கம்மலான சுத்தம் செய்யணும். ஏனென்றால் அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் மர்ர அலா கபரைன், ரெண்டு கபரை கடந்து கொண்டு போறாங்க. சஹீஹான ரிவாயத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு புகாரி முஸ்லிம்ல. யுஅஸ்ஸபான் சொன்னாங்க, கபருக்கு மேல இருந்து, கபருக்கு உள்ளுக்கு அல்ல, கபரு திறந்து வச்சில்ல, மூடித்தான் இருக்குது கபருக்கு மேலால. சொல்றாங்க யுஅஸ்ஸபான் சொன்னாங்க, இந்த கபூர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்க அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. கால வமா யுஅஸ்ஸபான் சொல்லிட்டு சொன்னாங்க, வமா யுஅஸ்ஸபானி ஃபீ கபீரின், பெரிய பாவத்துக்காக இல்ல, பெரிய பாவம் செஞ்சு அதாபுல் கபூர் கபூர்ல அதாபு செய்யப்படல. சொன்னாங்க, ஒத்தர் என்னண்டா எம்சி பைனன்னாஸ் பின் நமீமா, மக்களுக்கு மத்தியில போனாலே கோல் கதைச்சு தெரியற, கோல் கதைக்கிற, என்ன கதைக்கிறேன்டே தெரியும் அவருக்கு, சும்மா கதைக்கிற, அவரை பத்தி இவர்கிட்ட, இவரை பத்தி அவர்கிட்ட, அவர்கிட்ட கோல் மூற்ற அந்த ஹாஜியாரை பத்தி இந்த ஹாஜியார்கிட்ட. அன்புக்குரியவருக்கு கதைச்சு கதைச்சு இருக்கிறது, கோலை கதைக்கிறது, புறத்தை கதைக்கிறது, லேசின்னு சிம்பிள்னு நினைச்சு கொண்டு இருக்கிற கபூர்ல அதாபு செய்யப்படக்கூடிய பாவம். சொன்னாங்க வலா யுஅஸபானி ஃபீ கபீர், பெரும் பாவம் இல்ல, பெரும் பாவத்துக்காக வேண்டியும் அதாபு செய்யப்படல. ஆனா கோல் கதைச்சா அதாபு செய்யப்படும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம், தௌபா செஞ்சு கொள்வோம்.
அடுத்தது அல் ஆகர், இந்த ரெண்டு பேர்ல ஒவ்வொருத்தருடைய அந்த வர்ணனையும் சொல்லி காட்டுறாங்க. வல் ஆகர் ஃபகான லா யஸ்தப்ரிஉ மின் பௌலிஹி, அவருடைய சிறுநீர் கழிச்சிட்டா அவர் ஒழுங்கா சுத்தம் செஞ்சுட்டு வாரது இல்ல, ஒழுங்கா கழுவி சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணிட்டு வாரது இல்ல, அவசர அவசரமா வார, கொட்ட கொட்ட வார. இது சரியான ஹதீஸ்ல தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது கபருக்குள்ளுக்கு அதாபு செய்யப்படக்கூடிய பாவம். எனவே பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கணும், எங்களோட வாழ்க்கையிலும் இதை நான் கற்றுக் கொடுக்கணும். இதனுடைய முறைகள் இருக்குது. அன்புக்குரியவர்களை, அழகான முறையில் இதை சொல்லிக் கொடுக்கணும். வாயை கவனமாக வச்சுக்கொள்ளணும். கோல் கதைக்கிறதிலிருந்து, புறம் கதைக்கிறதிலிருந்து வாயை பாதுகாத்துக் கொள்ளணும். அடுத்த ஒரு பாவத்தையும் சுட்டி காட்டினாங்க. சுருக்கமாக போறேன் அன்புக்குரியவர்களை, நேரம் சுருக்கமானது. அல் கதிப் பாவம், அதாவது பொய் சொல்றது. வாயை திறந்தா பொய், அர்த்தமே இல்ல, தேவையே இல்ல, சும்மா பொய் சொல்றதால அதாபுல் கபர் உண்டாகும். பொய் சொல்றது கடுமையான பாவம். கபூர்ல அதாபு செய்ய அடக்கம் செய்யப்பட்ட முபாஷரத்தன் என்பதாக வந்திருக்கிறது. உடனடியாக இந்த பொய்க்காரனுக்கு வேதனை ஆரம்பிக்கப்பட்டுடும். பொய்ய லேசாக நினைச்சு கொண்டு இருக்கிறோம். வாயால சொல்ற பொய், எங்கேயும் எந்த இடத்திலையும் நாங்க பொய் சொல்லக்கூடாது. இந்த பாவம் ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்குது அதாபுல் கபருக்கு காரணம். எனவே இதை பொய்யிலிருந்து எப்படி கோலிலிருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ அதை மாதிரி புறத்திலிருந்து எங்களை பாதுகாக்கிறோமோ, சிறுநீர் கழிக்கிறத பரிசுத்த அழகான முறை சுத்தம் செஞ்சுட்டு வாரோமோ, இதை போல பொய்யிலிருந்தும் எங்களை பாதுகாக்க போறோம், பாதுகாத்துக் கொள்ளணும். அடுத்தது சொல்லப்பட்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே, அக்லு அம்வாலின் நாஸ் பில் பாத்தில், பாத்திலான முறையில மக்களுடைய பணத்தை சாப்பிடுறது, மக்களுடைய பொருளை பணத்தை சாப்பிடுறது ஹராமான முறையில், அக்குலுல் ஹராம், ஹராமான சாப்பாடு அதாபுல் கபருக்கு காரணமாக இருக்கும். எனவே அல்லாஹ் சொல்றான், லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், பாத்திலான முறை அடுத்தவன் சொத்தை அபகரிக்காதீங்க, அடுத்தவன் பொருளை களவாடாதீங்க, அவருடைய அனுமதி இல்லாம எடுக்காதீங்க. லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், அப்படி நீங்க சாப்பிட்டீங்க, அப்படி எடுத்தீங்க, அப்படி அபகரிச்சீங்க, அடுத்தவன் சொத்துல நீங்க வாழ்றீங்களா, இன்னமா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் நாரா, நெருப்பு நீங்க உங்களோட வவுத்துக்கு நிறைக்கிறதுங்க நெருப்ப. நீங்க சாப்பிடுறது சாப்பாட்டை இல்ல, இதால சம்பாரிச்சு இது நெருப்ப அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான். அகுலுல் ஹராம் லா தஅகுலு அம்வாலக்கும் இன்னமா யாகுலூன ஃபீ புதூனிஹிம் நாரா. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் பொடுபோக்கு செய்யற விஷயம். காலையிலிருந்து மாலை வர காட்டியும், மாலை முழுக்க இரவு முழுக்க பாடுபடுறோம், முயற்சி செய்யறோம், கஷ்டப்படுறோம், ஹலாலான முயற்சிகள் செய்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஹராமான முயற்சிகளை அவன் சொல்ல வரல. அது தொழிலாக இருக்கலாம், குடும்பத்துடைய விஷயமாக இருக்கலாம், பிரயாணமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு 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 அன்புக்குரியவர்களே கலச்சி எப்ப முஅஸ்ஸின் அதான் சொல்றாரோ அப்ப இவர் தூங்குறாரு. அதிகமான பேர் சுப தொழில இதுல மாட்டிக்கொள்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும்.
உடைய உடைய முயற்சி செஞ்ச ஹலாலான முயற்சி. அல்லா இடத்துல இதுக்கு பதில் சொல்ல இயலாது. அதான் சொல்றார் முஅத்தின், தொழுகை நடக்குது, இமாம் ஜமாத் சுபஹுடைய தொழுகை, இவரை கலாவாக்கிட்டு இவர் அந்த நேரம் தான் இவர் அயர்ந்து தூங்குறார், அல்லது ஏனைய தொழுகையுடைய நேரமாக இருக்கலாம். அந்நௌமு இந்த ஸலாஹ், தொழுகையுடைய நேரத்தில் தூங்குறது அதாபுல் கபருக்கு காரணம். அன்புக்குரியவர்களே, இந்தமா யுஅத்தினில் முஅத்தின் யஅதி அந்நௌம், எப்ப முஅத்தின் பாங்கு சொல்றாரோ இப்ப தொழுகை நடக்க பாக்குது, இவர் போறது தூக்குறதுக்கு அல்லது இவர் தூக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லாரையும் மன்னிக்கணும். இப்படியான விஷயங்களை நாம் கவனமாக இருந்து இந்த அமல்களை நாங்கள் கவனம் எடுத்து செய்வோம், ஏனைய அமல்களையும் செய்வோம், முற்றாக பாவத்திலும் தவிர்த்து கொள்வோம். அதிகமான அமல்களை செஞ்சு அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா விடத்துல இந்த தாருல் பர்ஸக், தாரு துனியால இருந்து தாருல் பர்ஸக், இந்த கபருடைய வேதனையிலிருந்து அதாபுல் கபர் எங்களை பாதுகாத்து அந்த மர்ஹலால வெற்றி அடைஞ்சி சுவர்க்கத்தில் அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்தை அடைஞ்சி மேலான ஜன்னத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லாருக்கும் தந்தருவானாக.